என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் Pagaivane nan un kaathali நாவல் பகுதி இருபத்தி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை நான்கு மணி. சஞ்சய் வீடு வந்து சேர்ந்து விட்டான். அவன் இவ்வளவு விரைவாக வந்து சேருவான் என்று நந்தனா எதிர்பார்க்கவில்லை. நந்தனா இதயம் வேகமாக அடித்துக் கொள்கிறது. அவள் விழிகள் ஆவலாய் வாசலை பார்த்தது. சஜனை காணவில்லை. என்னங்க நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, சஜனை எங்க காணோம் என்றாள். சஜன் வீட்டுக்கு வரும்போது நைட்டு பத்து பதினொன்னு ஒருவேளை பன்னெண்டு மணி கூட ஆயிடும். கல்பனாவை வச்சு ஒரு விளம்பர படம் எடுக்க வேண்டியதா இருக்கு என்று சஞ்சய் கூறும்போது நந்தனாவின் அருகில் பிருந்தாவும் அமர்ந்திருந்தாள். அந்த விளம்பர படத்துல கூட பிருந்தா நடிச்சா நல்லா இருக்கும்னு எனக்கும் சஜனுக்கும் தோணிச்சு. ஆனா பிருந்தா ஜோடி சேர்ந்து நடிக்க மாட்டேன்னு சொன்னதால கல்பனாவை சூஸ் பண்ண வேண்டியதா இருந்தது. அதுலயும் நம்ம கைவசம் இருக்கிற ஆண் மாடல்கள் யாரும் அந்த விளம்பரத்துக்கு சரியா பொருந்தவே இல்லை. யார் யாரையோ பார்த்தோம், யாரும் செட் ஆகல. கடைசியில நம்ம மேக்கப் மேன் குமார மாடல் ஆக்கிட்டோம். குமாரா? ம், அவர் கூட பார்க்க மாடல் மாதிரி தான் இருக்காரு. ஆனா அவருடைய குணம் தான் எனக்கு பிடிக்கல. நந்தனா அப்படி கூறியதும் செல்போனில் எதையோ பார்த்து கொண்டிருந்த பிருந்தா விழிகளை உயர்த்தி நந்தனாவை பார்த்தாள். நந்தனா சட்டென்று யாரையும் குறை கூறிவிட மாட்டாள். குமார் நல்லவன் அல்ல என்று நந்தனாவுக்கு தோன்றுகிறது என்றால் அது சரியாக தான் இருக்கும். இனி அவனிடம் கவனமாக இருக்க வேண்டும் என்று பிருந்தா நினைத்துக் கொண்டாள். என்ன சொல்ற நந்தனா, பிடிக்கலையா? ஏன்? மேக்கப் போடும்போது அவனுடைய கை படக்கூடாத இடங்கள்ல வேணும்னே படுற மாதிரி ஃபீல் ஆச்சு. கழுத்துல நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். என்ன நந்தனா இது, மேக்கப் போடும்போது தெரியாம பட்டிருக்கும், அதை போய் ஒரு குற்றம்னு சொல்லிட்டு இருக்க. எனக்கு என்னவோ அப்படிதான் ஃபீல் ஆச்சு. நீ ஃபர்ஸ்ட் டைம் விளம்பரத்தில் நடிச்சல்ல, அதுதான் உனக்கு அப்படி ஃபீல் ஆகி இருக்கும். ஆனா ஏன்னு தெரியல, சஜன் கூட குமார் வேண்டான்னு தான் சொன்னான். வேற யாரும் அந்த விளம்பரத்துக்கு செட் ஆகாததால குமாரே இருக்கட்டும்னு நான் சொல்லிட்டேன். அதான் நீங்க அதுல நடிச்சிருக்கலாமே பிருந்தா கேட்க, இல்ல பிருந்தா, நான் கூட அந்த விளம்பரத்துக்கு பொருந்தல. ஆனா குமார் பக்காவா மேட்ச் ஆனான். அந்த விளம்பரத்தை கிராமம் மாதிரி ஒரு செட்டு போட்டு தான் எடுக்கிறோம். சட்டை போடாம நடிக்கிற சீன் எல்லாம் கூட அதுல இருக்கு. ஆமா, நீங்க வர்றதுக்கு முன்னாடி எனக்கு போன் பண்ணி சொல்லுவேன்னு தானே சொன்னீங்க, இப்ப திடீர்னு வந்து நிக்கிறீங்க. நான் கூட கொஞ்சம் லேட் ஆகும்னு தான் நினைச்சேன். ஆனா ஒரு ஃப்ரெண்டை பார்க்க வேண்டியதா இருந்தது. ஃப்ரெண்டை பார்த்துட்டு நேரா வீட்டுக்கு வந்துட்டேன். கல்பனா கூட அந்த விளம்பர படத்துல சரியா செட் ஆகாத மாதிரி தோணிச்சு. அதனாலதான் சஜன் கிட்ட அதை ஷூட் பண்ண சொன்னேன். திரும்பி போகவும் பிடிக்கல, வீட்டுக்கு வந்துட்டேன். சரி, நீ சீக்கிரமா ரெடியாகி வா, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம். எந்த ஹாஸ்பிட்டல் போறோம்?
எங்களுக்கு ஃபேமிலி டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, வழக்கமா அங்கதான் போவோம், அங்கதான் போறோம். சரி, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன். நந்தனா மாடிக்கு செல்ல, பிருந்தா, கல்பனா இப்ப நடிக்கிற விளம்பர படத்துல என்னால கல்பனாவை வச்சு பார்க்கவே முடியல, அதுல நீ நடிச்சு கொடுக்கிறியா? சாரி அத்தான், நான் நடிக்கல, யோசிக்கவே இல்லை சட்டென்று அவள் பதிலளித்தாள். சிறிது நேரத்தில் நந்தனா மாடி இறங்கி வர அவளையும் அழைத்துக் கொண்டு சஞ்சய் மருத்துவமனைக்கு புறப்பட்டான். இதே நேரம் கல்பனாவை வைத்து ஒன்றிரண்டு ஸ்டில்லை எடுத்த சஜன் அது சரியாக வரவில்லை என்று கண்டு மீண்டும் மீண்டும் எடுத்தான். அவனுக்கு திருப்தி இல்லைதான். ஆனால் என்ன செய்வது, எடுத்துதானே ஆக வேண்டும். அவன் கண் முன் பிருந்தாதான் வந்து நிற்கிறாள். அவள் இந்த விளம்பர படத்தில் கன கச்சிதமாக பொருந்துவாள். இந்த விளம்பரம் என்று அல்ல, எந்த விளம்பரமாக இருந்தாலும் அவள் முகம் கனக்கச்சிதமாக பொருந்தும். என்ன செய்வது யோசித்தவன் யோசிப்பதில் எந்த பலனும் இல்லை என்று புரிந்து கொண்டு கல்பனாவை வைத்து புகைப்படங்களை எடுக்க ஆரம்பித்தான். இனி கல்பனா குமார் இருவரையும் வைத்து ஸ்டில் எடுக்க வேண்டும். குமாரை அழைத்து கல்பனாவின் அருகில் நிற்குமாறு கூறினான் சஜன். அவனும் வந்து கல்பனாவின் அருகில் நின்றான். மிதமான கவர்ச்சியில் சேலை உடுத்தி நிற்கிறாள் கல்பனா. குமார், கல்பனா இடுப்ப சுத்தி வளைச்சு நிக்கிற மாதிரி ஒரு போஸ் கொடு என்று கூற அவனும் அவள் இடையை சுற்றி வளைத்தான். அவள் சேர் அவள் சேலை மாறாப்பின் இடையில் அவன் கரம் மறைந்ததும் மெல்ல தன் கரத்தை உயர்த்தி அவள் மார்பை தொட்டு ரசித்தான். ஏதோ தெரியாமல் படுகிறது என்று நினைத்து கல்பனா அமைதியாக நின்றாள். அடுத்த ஸ்டில் எடுக்கும் போது அவள் மார்பில் கை வைத்து குமார் அழுத்த இது தெரியாமல் படவில்லை என்பது கல்பனாவுக்கு புரிந்தது. குமாரை முறைத்தாள். என்னாச்சு கல்பனா? எதுவும் அறியாதவன் போல் கேட்டான் குமார். கைய வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா குமார்? கோபமாக கேட்டாள். சார் தானே கையை இடுப்புல வைக்க சொன்னாரு. இடுப்புல தான் வைக்க சொன்னாரு, அத மட்டும் செய். நீயா உன் இஷ்டத்துக்கு வேற எங்கேயாவது வைக்காத, புரியுதா? அவள் கோபமாக பேசுவதை கண்ட சஜன், என்ன கல்பனா, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். இல்ல சஜன் என்றவள், ஒழுங்கா நில்லு என்று குமாரை எச்சரித்து விட்டு அடுத்த போசுக்கு தயாரானாள். அதன் பிறகு குமார் எந்த சில்மிஷமும் செய்யவில்லை. ஆனால் ஷூட்டிங் நடக்கும் போது தெரியாமல் படுவது போல் கரம் இடையையும் மார்பையும் வருடி ரசித்தது. குமார், இது கடைசி சீன். கல்பனா இடுப்ப பிடிச்சுக்கிட்டு அவங்கள கிஸ் பண்ற மாதிரி நெருக்கமா அவங்க உதட்டுக்கு பக்கத்துல உன்னோட உதடு இருக்கிற மாதிரி நில்லு, கிஸ் பண்ணிட வேண்டாம் என்றான். ஓகே சார் என்றவன் அவன் கூறியது போன்று நின்றான். அதை ஷூட் செய்தவன் ஓகே என்று கூறிவிட்டு கேமராவிலிருந்து விழிகளை அகற்றவும் சட்டென்று கல்பனாவின் உதட்டில் முத்தமிட்டான் குமார். அதிர்ந்து போன கல்பனா, என்ன குமார் இது? கோபமாக கேட்டாள். சாரி மேம், தெரியாம பட்டுடுச்சு, காலு ஸ்லிப் ஆயிடுச்சு என்று சமாளித்தான். அவர்கள் பேசிக்கொண்ட எதுவும் சஜனின் செவியை எட்டவில்லை. விழிகளை உயர்த்தி குமாரை பார்த்த சஜன், ஓகே குமார், இன்னும் ஒரு விளம்பரம் இருக்கு, அதுலயும் நீயே நடிச்சிடு. நாளைக்கு காலையில பத்து மணிக்கு ஷூட்டிங்க வச்சுக்கலாம். சார், அதுல என் கூட யார் நடிக்கிறாங்க? கல்பனா, நீயே அதை பண்ணிடுறியா? நீங்க ரெண்டு பேரும் நல்லா மேட்ச் ஆகுறீங்க. ஓகே சார், நடிச்சு கொடுத்துட்றேன். ஓகே, அப்ப நாளைக்கு காலையில பத்து மணிக்கு வந்துடு. கல்பனாவை அனுப்பிவிட்டு சஜனும் வீட்டிற்கு கிளம்பி விட்டான். சஜன் வீட்டை எட்டும் போது வீடே மயான அமைதியில் இருந்தது. சஞ்சய், நந்தனா, பிருந்தா, பிருத்வி நால்வரும் சோகமான முகத்தோடு அமர்ந்திருக்க, என்னாச்சு? டாக்டருக்கு போன் பண்ணி ரெண்டு பேருக்கும் எந்த குறையும் இல்லைன்னு சொல்ல சொன்னேனே, டாக்டர் ஏதும் மாத்தி சொல்லிட்டாரா? சஞ்சயின் அருகில் வந்து அமர்ந்த சஜன் அவன் தொடையில் கை வைத்தான். என்ன ஆச்சுனா? கோபமாக சஜனை பார்த்த சஞ்சய் அவன் கையை தட்டி எறிந்தான். பேசாதடா! கோபமாக அவன் கத்த, அண்ணா என்ன ஆச்சு? சட்டென்று நிறைந்த விழிகளோடு அவனை கட்டி கொண்டான் சஞ்சய். எதுவும் புரியாமல் சஜன் நந்தனாவை பார்த்தான். எல்லாம் தெரிஞ்சிடுச்சு என்றாள். எப்படி? சஜனிடமிருந்து விலகிய சஞ்சய், டேய், டாக்டர் எங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து திருப்பி வரும்போது என்னோட ஃப்ரெண்ட் இருக்கான்ல டாக்டர் சத்தியமூர்த்தி, அவன் எனக்கு போன் பண்ணான். நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், போனதும் உனக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். வீட்டுக்கு வந்ததும் நான் அவனுக்கு கால் பண்ணேன். எங்கடா போயிட்டு வரேன்னு சொல்லி கேட்டான். விஷயத்த சொன்னேன். சரி ரிப்போர்ட் அனுப்பு, நானும் பாக்குறேன் அப்படின்னு சொன்னான். நானும் அனுப்புனேன். அதை பார்த்துட்டு உனக்கு பிரச்சனை இருக்குடா, அதை எப்படி டாக்டர்ஸ் கவனிக்காம விட்டாங்க, அதுக்கு சாத்தியமே இல்லையேன்னு சொன்னான். அப்பதான் எனக்கு பிரச்சனை இருக்குன்றதே எனக்கு தெரிஞ்சது. அந்த டைம் நந்தனாவும் பக்கத்துலதான் இருந்தா. அவகிட்ட பேசி முடிஞ்சதும் நான் நம்ம டாக்டருக்கு கோபமா போன் பண்ண தயாரானேன். அப்பதான் நந்தனா உண்மையெல்லாம் என்கிட்ட சொன்னா. டேய், நீ என்னுடைய வாழ்க்கையில தம்பியா கிடைச்சது எனக்கு வரம்டா. எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சத்தியமா நான் உடைஞ்சு போயிருப்பேன். என்னால சகஜமான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்திருக்கவே முடியாது. ஆனா இப்ப தேவையில்லாம நந்தனா வாழ்க்கை நாசமாயிடுச்சேடா. எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் நந்தனாவை கல்யாணமே செஞ்சிருக்க மாட்டேன். என்னை பத்தின உண்மை தெரிஞ்சே அவ என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டா அதை நினைக்கும் போதுதான் என் மனசுல இருக்கிற வேதனை இன்னும் அதிகமாகுது. என் வாழ்க்கை எங்கெங்க நாசமாச்சு? என்ன நீங்க ராணி மாதிரி பாத்துக்கிறீங்க, கைக்குள்ளேயே வச்சு தாக்குறீங்க. எங்க இந்த உண்மையை தெரிஞ்சும் நான் உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன்னு தெரிஞ்சா என்ன நீங்க தப்பா நினைச்சிடுவீங்களோன்னு இத்தனை நாள் பயந்துட்டு இருந்தேன். ஆனா வார்த்தையால கூட என் மனசை நீங்க நோகடிக்கல. இவ்வளவு நல்ல புருஷன் எனக்கு கிடைச்சிருக்காரு, இதுக்கு மேல எனக்கு என்னங்க வேணும்? வேணும் நந்தனா, ஒரு குழந்தை கண்டிப்பா வேணும்.
அதனால என்ன, சஜனுக்கு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அவன் மனைவி மூலமா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு வரும். உங்க தம்பி குழந்தை நமக்கும் குழந்தை தானே. அதுவும் சரிதான். அப்ப உடனே சஜன் பிருந்தா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம். பிருந்தா, நந்தனா, பிருத்வி மூவரும் வியப்போடும் அதிர்ச்சியோடும் சஞ்சய் சஜனை மாறி மாறி பார்க்க, என்னடா பிருத்வி, பிருந்தா மனசுல இருக்கிறது சஜன் தானே? சஞ்சய் கேட்க பிருந்தா பிருத்வியை முறைத்தாள். அவன்தான் ஏதோ உளறிவிட்டான் என்று நினைத்தாள். அவனையே முறைக்கிற பிருந்தா, உன்னுடைய மனசுல இருக்கிறது சஜன்னு என்கிட்ட சொன்னது சஜனே தான். பிருந்தா புரியாமல் சஜனை பார்க்க ஒரு குறும்பு புன்னகையோடு தன் பாக்கெட்டில் இருந்த பர்ஸை வெளியே எடுத்த சஜன் அதில் பத்திரமாக வைத்திருந்த அந்த காகிதத்தை எடுத்து பிருந்தாவிடம் நீட்டினான். அதை வாங்கி பார்த்த பிருந்தா நாவை கடித்தபடியே ஒற்றை விழியை இறுக்கமாக மூடினாள். குறும்பாக சிரித்தவன், சரி இப்ப சொல்லு, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம் என்று கேட்டான். என்ன கல்யாணமா? உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா எல்லாம் எனக்கு இல்ல, பிருந்தா திமிராக கூற, ஏய் நீ சஜனை தானே காதலிக்கிற? நந்தனா கேட்டாள். ஆமா. அப்புறம் என்ன? காதலிக்கிறேன் சரி, ஆனா இவரை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா எல்லாம் எனக்கு இல்ல. ஏண்டி? ஏண்டியா? காலேஜ்ல படிக்கும்போது ஹீரான்னு ஒருத்திய காதலிச்சாரு. சரி போட்டும் வயசு கோளாறுன்னு சொல்லி மன்னிச்சு விட்டுட்டேன். ஆனா அவளுக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தைக்கு தாயும் ஆன பிறகும் அவளையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதை எப்படி மன்னிக்கிறது? அதை என்னால கண்டிப்பா மன்னிக்க முடியாது. அப்படின்னா நீ சஜனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா? கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு எல்லாம் இல்ல. என்னடி உளறிட்டு இருக்கிற, புரியுற மாதிரி சொல்லு. கல்யாணம் எல்லாம் செஞ்சுப்பேன், ஆனா இப்ப கிடையாது. வேற எப்போ? ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறமா. அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அப்புறமாவா? என்னடி நீ விளையாடுறியா? அவர் குழந்தை வேணும், அது கூட கொஞ்சணும்னு ஆசைப்படுறாரு. நீ அஞ்சு ஆறு வருஷம்னு அப்படியே நீட்டிட்டு போற. அண்ணி, பிருந்தாவ அவ விருப்பத்துக்கே விட்டுடுங்க. என்ன சஜன், நீங்களும் புரியாம பேசிட்டு இருக்கீங்க? நான் எங்க அண்ணி புரியாம பேசுறேன்? பிருந்தா கல்யாணம் தானே அஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு போதும்னு சொன்னா, குழந்தையே இல்லையே. அதை கேட்டதும் அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். பிருந்தா கோபமாக சஜனை முறைத்தாள். பகுதி இருபத்தி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.